ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முருங்கைக்கீரை கட் பண்ணிக்கலாம். நாளைக்கு பொரியலுக்கு கீரை இல்லை, வாங்க கட் பண்ணிக்கலாம். நாளைக்கு பொரியல் பண்ணுற காய் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முருங்கைக்கீரையை கட் பண்ணி உருவி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகிக்கும். அதான் கட் பண்ணிக்கலாம். அங்கேயே நில்லுமா, நான் இங்கே வராத, பயங்கர புதரா இருக்கு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் கிடைக்குமா என்னென்னு தெரியல. இல்லை சில பேர்த்துக்கு சிட்டியில் இருந்தால் கிடைக்காது, நிறைய பேர்த்துக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு சிட்டிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வச்சுருப்பாங்க. முருங்கைக்கீரை நிறைய சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. நான் வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது 2 டைம் கூட நான் எடுத்துக்குவேன். ஏன்னா டைம் இருக்காதனால. ஓகே, போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபேமிலிக்கு போதுமானது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாமா? வெட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். போதும், இவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள், போதும். நாளைக்கு பொரியலுக்கு என்னென்னா நாளைக்கு டைம் இருக்குது, அதனால் இப்போவே கட் பண்ணி நம்ம உருவி வச்சிட்டோன்னா நாளைக்கு காலைல செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால தான். இப்போ என்ன மணி 5:30 இருக்குமா தம்பி? ஆ, 5:30 இருக்குமா?
ம்.
5:30 ஆயிடுச்சு.
5:30 ஒரு நிமிஷம்.
ஆ ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பார்த்தீங்களா?
5 மணி.
நம்ம செடியில் பாருங்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ரோட்டு மேலே இருக்கிறனால ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டை காட்டுதுங்க. எங்கே இருக்குது பாருங்கள்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீடு ரோடு.
ரோடு. என்னை காட்டு பண்ண அப்படியே பாருங்க, அப்படியே வந்து ஆட்டையை போட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே நிறைய இருக்குது. வீட்டுக்குள்ளே நிறைய முருங்கைக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா வாடாமல்லி செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கே அப்படியே காட்டுதுங்க, காட்டு மணி அம்மா காட்டேன், என்ன காட்டு ஃப்ரெண்ட்ஸ், கிட்டவா கிட்டவா ஃப்ரெண்ட்ஸ். காய் இல்லை வீட்டில், ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னை காட்டுதாங்க. ஹலோ, காய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கே தங்க எடுக்கிற?
நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
காய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் தீர்ந்து போச்சு. அதனால் நம்ம இந்த வாரம் பூரா நம்ம தோட்டத்தில் விளையிற காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணி என்னென்னைக்கு என்னென்ன சமையல் பண்ணுறோன்னு சொல்லி அப்படியே அப்லோட் பண்ணுறோம், பார்த்துட்டே இருங்க. நாளைக்கு என்ன சமையல் பண்ணுறோம் அப்படின்ட்டு நாளைக்கு போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். வாங்க இன்றைக்கி லஞ்சு என்னென்னு பார்க்கலாம். வாங்க டிஃபன் பாக்ஸுக்கு தம்பிங்களுக்கு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சோறு, கீரை பொரியல் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை. நேற்று நம்ம கீரை அறுவடை பண்ணோமே, அந்த கீரை பொரியல். இங்கே பாருங்கள், கீரை பொரியல். நம்ம மரத்தில் இருந்த கீரை பொரியல் இன்னைக்கு. நம்ம இன்னைக்கு வந்து காய்கறி இல்லை, அதனால நம்ம எத்தனை நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற செடியை வச்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இங்கே பாருங்கள், சுண்டல் நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சுண்டல் குழம்பு. சுண்டல் குழம்பு. இது மதியானம் லஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் தம்பிக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலை டிஃபன் பணியாரம். பெரியவனுக்கு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆயிடுச்சு, அதனால் அவனுக்கு எடுக்க முடியல. நான் அவருக்கு கட்டி அனுப்பிச்சி விட்டாச்சு. டைம் ஆயிடுச்சு. அவர் 7:45க்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணும். அவருக்கு ஸ்பெஷல் கிளாஸ். காலை டிஃபன் பணியாரம். இந்த சைடு வாங்க. காலையில் பணியாரத்துக்கு சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு காலையில் டிஃபன் லஞ்சும் கொடுத்து விட்ருவேன். அதனால் அவங்களுக்கு செஞ்சு நேரமாக கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு நம்ம செடியில் என்ன அறுவடை பண்ணி நாளைக்கு என்ன சமையல் பண்ணுறோன்னு நாளைக்கு பார்க்கலாம்.